இந்த ஆத்தாவோட மொழியே சரியில்லையே. மோரையில் ஒரு வண்டி எள்ளும் கொள்ளும் படபடபடல புரிஞ்சிட்டு கிடக்கு. நம்ம வரணும்னு நமக்காண்டி வாசலே காத்து நிற்கானா அப்போ நிச்சயமாக வீட்டில் ஏதோ ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குன்னு தான் அர்த்தம். ஐயோ, இந்த பாப்பா வேற என்னத்தை பண்ணி தொலைச்சாலோ தெரியலையே. நித்த நித்த தூங்கி எழும்புற நேரத்துலேருந்து தூங்க போகிற நேரம் வரைக்கும் என்ன பிரச்சனை வரும் ஏது பிரச்சனை வரும்னு நினச்சி நினச்சி இந்த நெஞ்சு வேற திக்கு திக்கு நடிச்சிட்டு இருக்கா. அதுவே படபடப்பாக வருதுமா நமக்கு.
வாயா வா, இப்பதான் உனக்கு வீட்டுக்கு வழி தெரிஞ்சதாக்கும். நான் உன்னை எப்ப வர சொன்னேன்னு எப்ப வந்து நிக்க?
போன இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன வேலை ஆகதான் செய்யும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஆ சரி, இப்ப என்ன சாமியெல்லாம் கும்பிட்டியலா? ம் பரவாயில்ல. நீ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதா காத்தோட்டமாக வெளியில இருக்கட்டும் நிற்க போல இருக்கு.
ஆமா ஆமா, உள்ள ஃபேனை போட்டா கரண்ட் பில்லு நிறைய ஆகுமா உன் பொண்டாட்டிக்காரி சொன்னா. அதான் இங்கனக்குள்ள வந்து நிக்க.
ம் உனக்கு அப்பப்போ அவளை இடிக்கலன்னா தூக்கமே வராதுல்ல. இன்னைக்கு கார்த்திகை தீபம், உள்ள நிறைய விளக்கு ஏற்றி வச்சிருப்பா. அதை ஃபேனை போட்டால் காற்றுல அணைஞ்சிட போதுன்ட்டு போட்டிருக்க மாட்டா. அதை போய்
இலை போல போல கூறு கெட்ட பயல, ஃபேனை போடணும்னா அதுக்கு மேல அவ இங்க இருக்கணும்ல.
என்னது?
ஆமா ஆமா, அவ எங்க இங்க இருக்கா? உன் அருமை பொண்டாட்டி அப்பமே விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு சித்தா பறந்துட்டான் அந்த வாயாடி வீட்டுக்கு.
வாயாடியா?
அதான் உன் ஆசை கொழுந்தியா.
ஓ, அவளுக்கு பட்ட பெரியவ வாயாடி நான் வச்சிருக்கா. இவளுக்கு என்ன பேர் வச்சிருக்கான்னு அவளை கேட்டாதான் தெரியும். என்னமோ நடக்குது நாட்டில், நாமளும் நடக்கிறோம். இன்னும் பெயின் பிக்சருக்கே வரலையே. ஆமா சொன்னாப்ல அங்க என்ன சோழி அவளுக்கு? நான் வர்ற வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டுல போனேன்.
அங்க நிறைய பணமும் காசும் கொட்டி கிடக்கா, அதை அள்ளுறதுக்காண்டி போயிருக்கலாம் உன் பொண்டாட்டி.
அங்க பாரு முதல்ல.
பொறுமையா இரு. இன்னும் ஆத்தாக்காரி என் மேல என்னெல்லாம் கம்ப்ளைண்ட் எடுக்கிறேன்னு கேளு.
உங்க ரெண்டு பேர் கடையில விளையாடுறதுக்காண்டி இன்னைக்கு நான் தான் கிடைச்சனாக்கும். சரி, நீ மேல சொல்லு.
நானே கதையா சொல்றேன், மேல சொல்லுங்கிறேன். நல்லா நல்லதுமா அப்படி மூட்டையை கட்டிட்டு போயிருக்காளே, என்ன கதை அவ கதை?
அதானே, அப்போ உன்ட்ட எதுவும் சொல்லிட்டு போலையோ?
பொண்ணுக்கு வரிசையா முதல்ல என்ன முன்ன நிறுத்தி மொத ஆளா எனக்கு மரியாதை செலுத்திட்டு, எம்மா தாய நான் இந்த காரியத்துக்காண்டி போறேன்ட்டு என்கிட்ட சொல்லிட்டு போறா பாரு. அட போடா கூறுகட்ட பயல, நீ தான் அவகிட்ட கேட்கணும் என்ன காரியத்துக்காண்டி நீ போயிருக்கன்னு. எனக்கு என்ன தெரியும்? ரெண்டாவது நான் போய் இதை கேட்கவும் முடியாது. அப்படியே ஒருவேளை மனசு கேட்காம நான் போய் கேட்டேன்னு வையேன், உடனே தலையை விரிச்சு போட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு என் மாமிய பொல்லாதவ, எப்ப பார்த்தாலும் நறுக்கு தெரிச்சாப்புல கேள்வியா கேட்டு என்ன கொல்லுறா அப்படின்ட்டு வாங்கிட்ட வந்து ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுத்து பத்த வைப்பா. இதெல்லாம் எனக்கு தேவையா? ஏன்னா எனக்கு வேலை வெட்டி இல்லாம இருக்கேன் பாரு, அதான் அவ என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்ட்டு அவளே ஆராய்ச்சி பண்ணிட்டு அவ பரத்தாலே ஒரு குச்சியை வச்சுட்டு சுத்திட்டல. ஆட போடா. ஓ, இந்த ஆசை வேற இருக்கு அந்த கிழவிக்கு. பாரு, இது தெரியாம தான் நாமளும் இதுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். குச்சி வச்சு நம்மளை விரட்டி அடிக்குமாம்ல. இல்லை, இதுல அவளை சொல்லி குத்தம் இல்ல, எல்லாம் உன்னைய தான் சொல்லணும். எப்ப பாரு என் செல்லம்மா என் செல்லம்மா என் செல்லம்மா அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறல, அதான்.
உன்னைய தூக்கி போட்டுட்டு ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டான்.
இவ சொல்ற குத்தத்தை விட இவ சொல்ற இந்த மாடுலேஷன் தான் எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருது. சரி சரி, இப்போ என்ன உனக்கு அவ இங்க வந்தாகணும் அம்பிட்டு தானே?
அவங்க வந்து என்ன கழட்டியா போறேன்? அட போல, நான் என்னத்துக்காண்டி சொல்றேன்னு கூட புரிஞ்சுக்க தெரியாம நீ வேற.
முன்ன போனா முட்டுற, பின்ன வந்தா இருக்கிற, அவ இல்லைங்கிற, கூட்டிட்டு வரேன்னா வேண்டாங்கிற, என்னதான் உன் கணக்கு?
அடியாத்தி நடிப்பு இந்த கிழவிக்கிட்ட கடன் தான் வாங்கணும் போல இருக்க. என்ன போடு போடுதம்மா. நான் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு மவன் கரெக்டா என்னானி பத்த வைக்கிது. அப்ப நித்தமா இப்படிதான் நடக்குது போல இருக்கு. சரி, உள்ள நமக்கு நிறைய சோழி கிடக்கு, கதை என்னன்னு போகுதுன்னு உள்ள இருந்தா கேட்டுக்கணும். இல்லை, பக்கத்துல தான் அங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன், விளக்கு வாங்க போறேன், ஆணையை வாங்க போறேன், பூனையை வாங்க போறேன்ட்டு பைய கக்கத்துல அடிக்கிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு சோவாரிட்டாங்க. இந்த ராத்திரி போயிட்டு ஒரு பொம்பளை வீடு தங்காண்டாமா? சரி, மத்த நாள் விடுப்பா, இன்னைக்கு நல்ல நாள் விசேஷம் பண்டிகை அன்னைக்கு கூட ஒரு பொம்பளை வீட்டுல இருக்க மாட்டா. நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம புருஷன் நல்லா இருக்கணும், அந்த நினப்பு இருக்கிறவளா இருந்தா வீட்டுல விளக்கு ஏத்தி வச்சுதான் இப்படி வீட்டு கதவெல்லாம் அடைச்சு போட்டு ஊர் சுத்தியா போவா? வீட்டு பொம்பளை வீட்டுல இருக்காண்டா. மத்த வீடுங்களெல்லாம் பாரு, எல்லா பொம்பளைங்களும் விளக்கு ஏத்திட்டு பிள்ளைங்களும் புருஷனுமா வீட்டுக்குள்ள என்ன குதூகலமா கொண்டாட்டமா இருக்குதுங்க. ஆனா உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டிட்டு அவ தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டான். அப்புறம் நம்ம வீட்டுல யாரு இருக்குது? அப்புறம் நம்ம வீட்டுல எப்படி சந்தோஷம் வரும்? எப்படி மகாலட்சுமி வீட்டுக்கு வருவா?
சரி, அப்ப நீ யாரு?
ஏலே, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லுற?
இல்ல, வீட்டு பொம்பளை விளக்கேத்தது வீட்டுல இருக்கணும், அப்பதான் வீட்டுக்கு நல்லதுன்னு நீ சொல்ற, அது வாஸ்தவம் தான். அப்ப நீ யாருங்கிற?
என்ன புத்திசாலித்தனமா என்ன மடக்கதான் நினைப்பாக்கும். நான் வயசானவையா, என்ன கணக்குல எடுக்காத நீனு.
இதெல்லாம் குமரி கிளவிக்கெல்லாம் என்ன கணக்கு இருக்கு? யாரா இருந்தாலும் சரி, நீ வீட்டில் ஒரு ஆள் இருக்கல, அது காணாதாக்கம்.
ஏலே கூறுகட்ட பையல, அப்பப்ப உனக்கு புத்தி பேதலிச்சு போயிடுதுல. நான் வீட்டு மருமக வீட்டுல இல்லையேன்னு கவலையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? எரும மாடு.
அதே தான் நான் திரும்பவும் சொல்றேன், நீ யாருங்கிற. உன்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் ஒரு ஆள் இருக்கணும், அதானே உன் கணக்கு. அப்பதானே வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா. விளக்கேற்றினதை நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வரும்போது வீடு பூட்டி இருக்கக்கூடாது. அதான் மூத்த குடிமக நீ இருக்கல, நியாயமா பார்த்தா நீ தான் இருக்கணும். ஏன்னா நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமக. அதை நினப்புல வச்சுக்க முதல்ல. நீ யாரும் மூணாவது மனுஷன் மாதிரிலாம் நின்றுட்டு கதையை பேசிட்டு இருக்க.
நம்ம ஆளு என்னமா பின்னி பழல் எடுக்கிறாரு. ஒத்துக்கிட்டேன், உமக்கும் மூளை இருக்குன்னு. அது சரி, என்ன இருந்தாலும் அவ விளக்கேத்துனால அதான் சொல்லுறேன்.
உனக்கு முடியாதுல்ல, வயசாயிடுச்சு, கை கால் வலி வருது, குனிய முடியல, நிமிர முடியல, முட்டு நோவுதுங்கிற. அதான் உன் சார்பா அவள் விளக்கேத்துற. என்னன்னு கேட்டால் நீ தான் விளக்கேற்றணும். சரி, உனக்கு முடியலன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி தான் அவள் விளக்கேத்துறேன். அப்போ நீ இருக்கிறது நல்லது தானே? உன் இடத்துல அவள் இருக்கும்போது அவள் இடத்துல நீ இருக்கிறதுல என்ன தப்பு? அதுங்க சின்ன சிரிச்சுங்க. சரி, நாளைக்கு அவர் ஒரு வேலையை பார்க்க கிளம்பிடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் தானே இருக்கு, கொஞ்ச நேரம் அங்கே போய் விளையாடிட்டு இருந்துட்டு வரலான்னு போயிருக்குங்க. இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமா?
அட நீ வேற, அப்பமே இங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் முடிச்சாச்சு. சினிமா பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி வீடே ரெண்டாயிடுச்சு.
அப்புறம் என்னன்னா நீ ஏன் உன் வாயெல்லாம் ஒத்துக்கிட்ட? விளக்கேற்றிட்டு உடனே அவள் கிளம்பல, இங்கேருந்து பசங்களோட விளையாடிட்டு இருந்துட்டு தானே போயிருக்கா. அப்போ உன் கணக்குக்கு கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்திருக்கால, அது போதாதான்? நம்ம கோயிலுக்கெல்லாம் போனால் கூட இந்நேரம் கதவை சாத்திட்டு தானே போவோம்.
வந்தியா வரைக்கும் அதேதான். இதுக்கு தான் நான் இப்போ சொல்ல வந்தேன். நீ இப்ப அவளை கோயிலுக்கு கூட்டு போவல, ஆள் எங்க?
அண்ணா உனக்கு ஊருக்கு பர்த்தால?
இவ எப்ப இங்க வந்தா? ரொம்ப நேரமா நின்னு ஒட்டு கேட்டு பாப்பல இருக்க. நான் போனா தானே வரதுக்கு. சுந்தரி பிள்ளைங்களை மட்டும்தான் கூட்டிட்டு போனா. போகும்போதே மாமா வந்தது, மாமாவும் கூட்டிட்டு வாக்கான்னு அப்பவே சொல்லிட்டு போயிட்டான்.
சரி, நீ எதுக்கு இப்படி வந்து நின்று சொல்லியிருக்கேன்னு எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை. இவ வெளியில போயிட்டா நம்ம பிள்ளை வருவானே, கோயிலுக்கு போகணும்னு பாப்பானே, போக முடியாம போயிட போதுன்ற கவலையில தான் நீ வந்து நின்று புலம்பிட்டு இருக்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் சாமியோட அருள் வரணும்னு அவசியம் இல்லை. உன்னை கும்பிட்டாலே போதும். ஏன்னா நீ தான் என்னோட முதல் சாமி. உன்னை மிஞ்சி எனக்கு யார் நல்லதை நினைக்க போறா சொல்லு பாப்போம். எல்லா நாளும் நீ வந்து நின்று இதே மாதிரி தான் புலம்ப. நான் கண்டு காணாம போனதும் நீ விட்டுட்டு போயிடுவேன். ஆனால் இன்னைக்கு ரோட்லேயே மறிச்சு நின்று சொல்றேன்னா இதுல இருந்து உன் அக்கறை என்ன, உன் பாசம் என்னன்னு எனக்கு புரியாமலாம் இல்லை. ஏன்னா என் பொண்டாட்டி என்ன நல்லது செஞ்சாலும் அதனால நான் நல்லா இருப்பேன். அவள் ஏதாவது கெட்டது செஞ்சா அதனால எங்கடா நம்ம பிள்ளை கஷ்டப்பட்ட போறானோன்ற பயத்தினால தானே நீ என்னை எச்சரிக்கிறதுக்காக வாசலே வந்து நிற்கிற. அவள் வீட்டில் இருந்தால் தானே என் பிள்ளை கோயிலுக்கு போக முடியும். இல்லைன்னா அவன் எப்படி கோயிலுக்கு போவான்? அவன் சாமி கும்பிட்டா தானே நல்லா இருக்க முடியும். எவ்வளோ அக்கறையாக என் மேலே பாசமாக இருக்க. இதை மாதிரி ஒன்றை விட எனக்கு நல்லது வேற யாரால நினைக்க முடியும்னு சொல்லு. அதான் சொல்கிறேன், கோயிலுக்கெல்லாம் போகணுன்னு அவசியமே இல்லை. நான் உன் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடுறேன். நீ மனசார என்னை ஆசீர்வாதம் பண்ணு, அந்த ஒரு நல்லது போதும்.
கிளவி வாய பக்காவா அழைச்சால நம்ம மாமங்காரன். மத்த நாள் தான் குறை சொல்லிட்டு கிடப்பா. இன்னைக்கு நல்ல நல்லதுமா சந்தோஷமா இருக்கிறத விட்டு இன்னைக்கும் உன் கச்சேரி ஆரம்பிக்கிறியான்னு சூசகமா உரைக்கிற மாதிரி சொல்லிட்டார்ல, அது போதுங்க எனக்கு. அந்த இடத்துல நிக்கிறது வீடு.
சரி, உன்னோட ஆசை எதுவோ அதை நிறைவேற்ற வேண்டியதுதான் என்னோட முதல் கடமை. நீ எப்படி என்னை ஆசீர்வாதம் பண்ணி நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரி உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். வா, முதல்ல சுந்தரி வீட்டுக்கு போயிட்டு பிள்ளைங்க கூட நம்மளும் கொஞ்ச நேரம் இருந்து விளையாடிட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம்.
என்ன ஓகேவா?
Double okay. இன்னைக்கு விசேஷன்றதால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டு கொடுத்து போவோம். போகும்போது நம்ம என்னத்தை வாரி கொண்டுட்டு போக போறோம்? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியதான். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க எல்லாரையும் நம்ம சந்தோஷமா வச்சுக்கிட வேண்டியதான். எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச நல்லா செய்ய வேண்டியதான். நாமளும் நல்லா இருக்க வேண்டியதான். நாம இருக்கிறது நம்ம பிள்ளைங்களுக்காண்டி தான். அதுங்க சந்தோஷமா இருந்தா தானே நாமளும் சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம எதிர்பார்க்கறது அது ஒண்ணு தானே. நமக்கு கடவுள் கொடுக்குற மிகப்பெரிய வரமே நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கிறத நம்ம கண்ணெதிரில் பாக்குறது தானே.
என்னடா கிளவி இப்படி பக்கம் பக்கமா நல்லதா டைலாக் அடிக்கிறேன்னு பார்க்காதீங்க. எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். பாரு வீட்டை என்னமா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கானு கேட்டா எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஒண்ணுமே தெரியாது, நான் பச்சை பிள்ளையாக்கன்னு சொல்லிடுவா. ஆனா நம்மளோட இவ தான் நல்லா அழகா பண்ணிருக்கா. இதுல வேற நீ ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கக்கா, அதான் உன் வீட்டை ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னு வாய்க்கிலேயே வக்கனையா வர சொன்னால.
எட்டி பாத்தியா வீடு எம்பிட்டு அழகா இருக்குன்னு?
ஆமா அத்தை, ரொம்ப சூப்பரா இருக்கத்த. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
அடுத்த வாட்டி நம்ம வீட்டையும் நீ இதே மாதிரி அலங்காரம் பண்ணிடுறேன்னு.
கண்டிப்பா. அதுங்காட்டி அவகிட்ட எப்பயும் கேட்டு படிச்சுக்கணும்.
சாமர்த்தியம் உள்ள பிள்ளைங்க தான் பொழைக்கும் பாக. உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? வீட்டுக்கு வராதவங்களாம் வந்திருக்காங்க. வாசல் இல்லை வான்னு கேப்பியா? அதை விட்டுட்டு போய் பாரு.
யாரு மாமா? என்ன காத்து ஏதோ தசை மாதிரி அடிக்க போல இருக்கே. அடடே வாங்க வாங்க வாங்க.
அது வாசல்ல நிற்கும் போதே கேட்கணும், வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சொல்லக்கூடாது.
ஆமா, எங்க உன் மாமியா? அத்தை சாமி கும்பிட ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க உள்ள வாங்க, அங்க போலாம். என்ன நடக்குதுங்க?
அடடே வாட்டி வா, இப்பதான் என் வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதாக்கா.
அப்படியே அக்கறையா வந்து கூப்பிட்டுட்ட பாரு. உனக்கு நம்ம அக்கா இல்ல, அவளை கூப்பிடுவான். உனக்கு உன் மருமக இருந்தா காணும், அவளை மட்டும் வந்து நைஸா கூட்டிட்டு போயிட்டல.
இல்ல நீ இந்த நாட்களெல்லாம் எங்கேயும் பெரும்பாலும் வெளியில போக மாட்டல, அதான்
நான் போறேன் போல. அது ரெண்டாவது. எங்கன்னா என்ன மதிச்சு கூப்பிட்டியா அவன் வீட்டுக்கு? சரி சரி, விடு விடு. அடுத்த வாட்டிலாம் கரெக்டாக கூப்பிட்டுருவேன் என்ன?
சரி சரி, நல்ல வேலை நீ வந்துட்ட. வீட்டுக்கு மகராசி நீ தான். உன் கையால் விளக்கேத்தினா வீடு நல்லா சுபிட்சமா இருக்கும். ஓடியா கற்பூர ஆரத்தி கொஞ்சம் காட்டு. ஓடியா ஓடியா. கேட்டல என்ன சொல்றாங்கன்ட்டு நான் சொன்னப்போ என்னவோ பெருசாக என்கிட்ட சண்டைக்கு வந்த உன் பொண்டாட்டிக்காண்டி பறிஞ்சு பேசுறேன்னு பாரு. உன் பெருமை ஊர் பூரா பரவி கிடக்கு. அம்புட்டு கைராசி ஆளு நீனு. அக்கா கையால் எது தொடங்கி வச்சாலும் அது சீரும் சிறப்புமா செழித்து வளரும். ஏன்னா அம்புட்டு நல்ல மனசு அவளுக்கு. அவ கையால செஞ்சா போதும், எல்லாமே நல்லா இருக்கும். என் பிள்ளைல எல்லாம் ஓடியாங்க. ஏக்கா என் வீடு உன் மனசளவுக்கு பெருசு இல்லக்கா, இருந்தாலும் என்னையும் மதிச்சு என் வீட்டுக்கு வந்திருக்க பாத்தியா, ரொம்ப சந்தோஷம்க்கா எனக்கு.
ஆமா, எங்க அந்த ஆடுகளி கையும் காலையும் வச்சுட்டு ஒரு கையில இருக்க மாட்டா போல இருக்கே. ஏ பிள்ளைல, சாமி பாட்டு எதுவும் படிப்போமா? ஏன் அங்க அடிச்ச கூத்து காணாதக்கா இங்கேயுமா? பாவம் அத்தை, ரொம்ப திணறி தான் போயிட்டாங்க போல இருக்கு. அந்த பையனை மட்டும் தான் காங்கல. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணியாச்சு. குடிக்கார பையன் இன்னைக்கு குடிக்க கிளம்பிட்டான் போல இருக்கு.
ஐயோடி அம்மா, ஒண்ணு மத்த வீட்டுல கூட என்னால ஜக ஜோதியா தொலிக்குது.
இல்லைங்களா, இங்க பெரியவங்க பேசிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? வாயை பார்த்துட்டு இருக்கலாம்னு நினைக்கல. போங்க உள்ள போய் விளையாடுங்க. ஏட்டி யாருக்கு அது பைய தலை நீட்டி பார்க்க?
நான் தான் பெரியம்மா.
ஏலே, என் முகத்தை பார்க்க பயந்துக்கிட்டு பொண்டாட்டி முந்தானி பிடிச்சிட்டு ஒளிஞ்சிட்டு கிடக்கியா? வாழங்கிட்டு. எல்லா பிள்ளைங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டோமே, இந்த பையில மட்டும் காணுவேன்னு மனசை கிடந்து கவலைப்பட்டு கிடந்துச்சு. ஒரு வழியா வந்துட்டியா? இன்னைக்கு கூட நீ குடிக்க கிளம்பணுமா? எல்லாரும் ஜோடி ஜோடியா காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஆனா உன் பொண்டாட்டி மட்டும் ஒத்தையா இருந்து ஆசீர்வாதம் வாங்கலாக்கம். அதான் அவளுக்கு நான் எதுவுமே சொல்லல.
இங்க வாப்ல.
எப்படி உன்னை என் காலைல விழ வச்சனா? விழ மாட்டன் குக்கரிசி ஓடல. ஐயோ, இதுல இந்த கிழவிக்கு ஒரு அல்ப சந்தோஷம். உன் பிள்ளைங்க குட்டியோட நீ நீடோழி நல்லா இருக்கணும்.
அப்ப என் பொண்டாட்டி?
ஏய், அவளுக்கும் சேர்த்து தான் சொன்னேன். தனித்தனியா பிரிச்சுட்ட வாட்டிட்டு கிடப்பாக. உன்னை சொன்னா அதுல எல்லாம் அடக்கம் தான்.
ஓஹோ, இந்த கிழவி இங்க தான் வந்து கிடக்கா. என்ன மட்டும் அங்க தனியா தவிக்க விட்டுட்டு இங்க கும்பல வந்து கொண்டாட்டில கிடக்குறீங்க. உங்க எல்லாருக்கும் இங்க கொண்டாட்டம், எனக்கு மட்டும் அங்க திண்டாட்டமா?
என்னடி, நீ தானே திருண்டு தூங்க போறேன்னு சொன்ன, அதனாலதான் உன்னை விட்டுட்டு வந்தேன். உன்னை யார் இங்க வர வேண்டாம்னு சொன்னது? கூப்பிட்டா நீ வரமாட்டல. அதான்
நீ எவன் வீட்டுக்குனா போ, இல்ல எவன் வீட்டுக்குனா போ, யார் எழுதுது? வீட்டை பப்பரப்பான்னு திறந்து போட்டுட்டு வந்துட்டிய. வீட்டுக்குள்ள நாய் வந்துருச்சு தெரியுமா?
நீ இருக்கும் போதா? முத முறையா என் மாமியாக்காரி அவ மகளை கிண்டல் அடிச்சு கேட்க, நீ தான் ஒரு நாய் உள்ள இருக்கிய, பிறகு எப்படி இன்னொரு நாய் வரும்னு கேட்கா போல இருக்கு. என்னது? ஒண்ணு இல்லடி அம்மா, நாய் அதோட இனத்தை தேடி உள்ள வந்திருக்குன்னு சொல்றாங்க. என்னடா என் மாமியா அவ மகக்காரிய வாடுறாளேன்னு பாக்காதீங்க. எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைல இருந்து வழக்கம் போலதான். வேட்டை ஆரம்பமாயிருந்து. அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.